ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு வருகின்ற 26/8/2024 கிருஷ்ண ஜெயந்தி தேய்பிறை அஷ்டமி. எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், உங்களுடைய கடன் தீருவதற்கு, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்குவதற்கு, செல்வ வளம் பெருகுவதற்கு வழிபாட்டு முறையை எப்படி செய்வது. இதில் முக்கியமாக கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு மற்றும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு இரண்டுத்தையும் சொல்ல போகிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். திங்கட்கிழமையோடு வந்திருக்கிறது தேய்பிறை அஷ்டமி, ரொம்பவும் விசேஷம். ஏற்றக்கூடிய தீபம் என்ன, இதையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவின் கடைசியிலையும் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேன். தொடர்ந்து பாருங்கள், இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வருடந்தோறும் வருகின்ற ஒரு முக்கியமான நாள் இந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற அஷ்டமி திதியில் வருகின்ற கிருஷ்ண ஜெயந்தி. இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று மறக்காமல் நம்ம எல்லோருமே கிருஷ்ணரை வழிபாடு பண்ணணும். அப்படி கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்யும் பொழுது கிருஷ்ணருடைய கதைகளை சொல்லியும் நம்ம வழிபாடு செய்தால் பலன்கள் அதிகமாக இருக்கும். கிருஷ்ணரை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ, முக்கியமாக குழந்தைகள் வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு நன்றாக படிப்பு வரும், புத்திசாலித்தனமும் ஆற்றலும் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று நீங்கள் செய்யக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். பெண்கள், திருமணமாகாத பெண்கள் கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு திருமண தடைகள் விலகும், சீக்கிரமாக கல்யாணம் கைகூடும். குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருப்போர் கண்டிப்பாக நீங்கள் கிருஷ்ண பகவானை விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. அப்படி வழிபாடு செய்யும் பொழுது தம்பதியர் சகிதமாக வழிபாடு பண்ணுங்க. குழந்தை கிருஷ்ணரை நல்லா அலங்கரித்து வெண்ணெய், நெய், பால், பாயாசம், அவல், தட்டை, முறுக்கு இந்த மாதிரியான இனிப்பு வகைகளை வைத்து வழிபாடு பண்ணுங்க. நெய்யினால் ஆன பொருட்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. கிருஷ்ண பகவான் கண்டிப்பாக உங்களுடைய வீடு தேடி வருவார். விவசாயிகள் கண்ணனை கும்பிடும் பொழுது உங்களுடைய வயல்களில் நல்ல விளைச்சல் வரும், மாடுகள் எண்ணிக்கை அதிகமாக பெருகும், கடன்களும் சீக்கிரமாக தீரும். முக்கியமாக அன்றைய தினத்தில் கோமாதா சிலை ஒரு சிறிய அளவிலையாவது வாங்குங்க, இது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி தொழில் அதிபர்கள் கிருஷ்ண பகவானுக்கு சிறப்பான பூஜைகள் நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு புகழ் அதிகமாகும். அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி அன்று நீங்கள் முக்கியமாக இந்த நெய்வேத்தியங்களை நீங்கள் வைக்கணும். நான் சொல்லிட்டேன், திரும்பவும் சொல்கிறேன். அவல் வைக்கலாம், சீடை, தட்டை, லட்டு, அப்பம், முள்ளு முறுக்கு, வெண்ணெய், பால் இது எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணுங்க. கிருஷ்ணருடைய நாமத்தையும் சொல்லுங்க. யார் ஒருத்தர் கிருஷ்ணருடைய ஸ்தோத்திரங்களை சொல்லி வழிபாடு செய்து அவருடைய நாமத்தை உச்சரிக்கின்றார்களோ கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வார்கள். அன்றைய தினம் முக்கியமாக தேய்பிறை அஷ்டமியும் வந்திருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு மாலை நேரத்திற்கு மேலே நீங்கள் செய்யலாம். இரவு நேரம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இரவு நேரத்தில் கிருஷ்ணரை வழிபாடு செய்தீங்கன்னா, அவருடைய அவதரித்த அந்த நேரத்தில் வழிபாடு செய்தீங்கன்னா அதிகமான பலன்கள் உங்களுக்கு இருக்கும். மாலை நேரத்துலேருந்து நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருங்க. இதை பற்றிய தெளிவான விரிவான தகவல்கள் ஏற்கனவே நம்முடைய சேனலில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் கடைசிலையும் ஆட் பண்ணுறேன், தவறாமல் பாருங்கள். தேய்பிறை அஷ்டமி வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத பார்த்துடலாம். மாலை நேரத்தில் நீங்கள் பைரவர் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. கால பைரவர் வழிபாடு பண்ணணும். அஷ்டமி திதி காலையில் திங்கட்கிழமை 26ஆம் தேதி 9 மணிக்கு மேலேயே பிறந்துடுது. நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த அஷ்டமி திதி அந்த நாள் முழுவதும் இருக்குது. ஆனால் மாலை நேரத்தில் போயிட்டு கோவிலில் விளக்கு ஏற்றுங்க. பொதுவாகவே திங்கட்கிழமையில் ராகு காலத்தில் விளக்கேற்றினா நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ராகு காலம் முடிந்த பிறகு தான் இந்த அஷ்டமி திதி ஆரம்பிப்பதனால நீங்கள் மாலை நேரத்தில் கோவில்களில் நடைபெறுகின்ற விசேஷமான அபிஷேகம், அலங்காரம், ஆரத்திகள் எல்லாமே கலந்துக்கோங்க. முக்கியமாக இந்த 5 எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. அது என்னென்ன எண்ணெய்கள் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இதை நீங்கள் செய்துட்டு கிருஷ்ண பகவானையும் வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன்கள் இருக்குது. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய எண்ணெய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய். நான் சொல்கிற எண்ணெய்கள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கப்புறமா ஒவ்வொரு எண்ணெயாக நீங்கள் தனித்தனியாக அகல்ல ஊற்றணும். தனித்தனியாக தான் ஊற்றணும். பஞ்சுத்திரி போட்டு தனித்தனியாக தீபம் ஏற்றணும். அதாவது ஒரு தீபத்துக்கு ஒரு குச்சி, ஒரு தீபத்துக்கு ஒரு குச்சி, 5 குச்சிகள் பயன்படுத்தணும். ஒன்றுத்தில் ஏற்றின குச்சி அடுத்த விளக்கு ஏற்றாதீங்க. இதுதான் வழிமுறைகள். இப்போ எண்ணெய் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், பசு நெய், 5 எண்ணெய் தாங்க. இந்த 5 எண்ணெயை வைத்து கிருஷ்ண ஜெயந்தி அன்று இந்த 5 எண்ணெயை வைத்து தேய்பிறை அஷ்டமி மாலை நேரத்தில் கால பைரவரை நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு வறுமை நிலை இருக்கோ, அது பணப்பிரச்சனையோ மனப்பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், வழக்கு வம்புகள், எதிரி தொல்லைகள், ஏவல் பில்லி எது இருந்தாலும் சரி, அது நிவர்த்தியாகும். தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமியில் இந்த தீபத்தை மட்டும் ஏற்றிக்கிட்டே வாங்க. நான் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற தேய்பிறை அஷ்டமி திதியில் இந்த தீப வழிபாட்டு முறையை உங்களுக்கு விரிவாக சொல்லியிருக்கேன். நம்முடைய புது சப்ஸ்கிரைபர்களுக்கு இது பயனளிக்கும். அதனால் இந்த ஒரு தகவலை நான் இன்றைய தினத்தில் ஷேர் பண்ணிக்கிட்டேன். வளர்பிறை அஷ்டமியில் வேறு தீபம் ஏற்றணும். அது என்ன தீபம் அப்படின்றத நான் வளர்பிறை அஷ்டமி போது நான் சொல்கிறேன். மாலை நேரத்தில் சிவனின் ஸ்வரூபமாக இருக்கின்ற சிவபெருமானின் அவதாரங்களில் ஒருவராகிய கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு பண்ணுங்க. அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அவரை வழிபாடு செய்யும் பொழுது ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக, ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக, ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக இந்த நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. கால பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது ஓம் கால காலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் கால காலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். ஓம் கால காலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். இது பைரவருக்கு உண்டான காயத்ரி மந்திரம். எந்த ஒரு காயத்ரி மந்திரம் சொல்லும் பொழுதும் 3 முறை நீங்கள் சொல்லணும். குறைந்தது 3 முறை சொல்லணும். இப்படி சொல்லி நீங்கள் பைரவரை சிவப்பு நிற மலர்களால் செவ்வாழைப்பழம், அதற்கப்புறமா எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இது எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணுங்க. குடும்பத்தில் இருக்கின்ற வறுமை நீங்கும், கஷ்டம் நீங்கும், கடன் தொல்லை நீங்கும், செல்வ வளம் பெருகும். தவறாமல் அனைவரும் இந்த திங்கட்கிழமை வருகின்ற அதிசக்தி வாய்ந்த நாளை தவற விடாதீங்க. வழிபாடு பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.